கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதிலும் முறைகேடு இடம்பெறுவதை தவிர்த்துக் கொள்ள முடியாத அளவிற்கு இந்த அரசாங்கத்தின் செயல்திறன் காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் எல்போர்ட் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட கருத்து இன்று உண்மையாகியுள்ளது. இவர்கள் வாய்ச்சொல் வீரர்களே தவிர செயல் வீரர்கள் அல்ல என்று புதிய ஜனநாயக முன்னணியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜயசேகர தெரிவித்தார். கொழும்பில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் ஆரம்பத்திலிருந்து பாராளுமன்றத்திலும் வெளியிலும் குறிப்பிட்டோம். இதற்கு அரசாங்கம் பதிலளிக்காமல் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டது. என்னை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இவ்விடயம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கடந்த வாரம் முன்னிலையாகி வாக்குமூலம் அளித்தேன். எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் குறிப்பிடும் கருத்துக்களை கொண்டு எம்மை நெருக்கடிக்கு உள்ளாக்கவே அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்கிறது. அரசாங்கத்தின் இந்த செயல்பாடு வெட்கக்கேடானது. இந்த அரசாங்கத்தின் பெரும்பாலான உறுப்பினர்களின் திருட்டு, கலாநிதி மற்றும் பேராசிரியர் பட்டம் தொடர்பில் உண்மை வெளிவந்ததன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆளும் தரப்பின் உறுப்பினரது குடும்ப பிரச்சினைக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றார்கள். தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை ஆளும் தரப்பினர் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். ஜனாதிபதி அனுமதியில்லாமல் முறைகேடான வகையில் கைதி ஒருவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளமை வெளிவந்துள்ளது. அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபருக்கு பத்து நாட்களுக்குள் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகை அன்று பொது மன்னிப்பு வழங்க வேண்டிய கைதிகளின் விவரங்களை சிறைச்சாலை தலைமையகம் நீதியமைச்சுக்கு அனுப்பி வைக்கும். நீதியமைச்சு அந்த பெயர் பட்டியலை பரிசீலனை செய்து அதில் ஏதேனும் சட்ட சிக்கல் உள்ளதா என்பதை ஆராயும். அதன் பின்னர் அந்த பெயர் பட்டியல் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். ஜனாதிபதி செயலகத்தில் அந்த அறிக்கை பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் அறிக்கை சிறைச்சாலை தலைமையகத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். ஆகவே இது பரந்துபட்டதொரு செயல்பாடாகும். கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதிலும் முறைகேடு இடம்பெறுவதை தவிர்த்துக் கொள்ள முடியாத அளவிற்கு இந்த அரசாங்கத்தின் செயல்திறன் காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் எல்போர்ட் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட கருத்து இன்று உண்மையாகியுள்ளது. இவர்கள் வாய்ச்சொல் வீரர்களே தவிர செயல் வீரர்கள் அல்ல. தான் தோன்றித்தனமாக செயல்படுவது மாத்திரமே அரசாங்கத்தின் கொள்கையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.